Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தமாக 7 அலகு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம அலகு 1ல் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக 13வது நாள் கிளாஸ் வீடியோவில் நம்ம 997 பிரித்தெழுதுக புது புத்தகம் பழைய புத்தகத்தில் உள்ள 997 பிரித்தெழுதுக வந்துட்டு நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம புத்தக வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒவ்வொரு கிளாஸஸ்லையும் புக் பேக்கில் வந்துட்டு சில பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் then அடுத்த வீடியோவில், அதாவது இந்த வீடியோவோட என்னையோட நம்மளுக்கு பிரித்தெழுதுக சாப்டர் வந்துட்டு க்ளோஸ் ஆகுது. அதனால நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமா, இல்லை அடுத்த டாப்பிக்கான சந்திப்பிலைக்கு போகலாமா அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புத்தக வினாக்கள் ஃபர்ஸ்ட் வந்து கீழே உள்ள சொற்களை சேர்த்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது கல் கூட்டல் உண்டு கல் உண்டு, கல் கூட்டல் இல்லை கல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இல் கூட்டல் ஊ, இந்த இல்லும் கூட்டல் ஊவும் சேர்ந்து நமக்கு லூ அப்படின்னு சொல்லி மாறுது. இங்கே இல் கூட்டல் ஈ வந்துட்டு லீ அப்படின்னு சொல்லி நமக்கு மாறி கல் இல்லை அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ அதை தான் பிரித்து காமிச்சிருக்கிறாங்க. பல் கூட்டல் உண்டு பல்லுண்டு, பல் கூட்டல் இல்லை பல் இல்லை, மின் கூட்டல் உண்டு மின் உண்டு, மின் கூட்டல் இல்லை மின் இல்லை, மண் கூட்டல் உண்டு மண் உண்டு, மண் கூட்டல் இல்லை மண் இல்லை. அடுத்ததா இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு கூட்டல் உண்டு எனக்கு உண்டு. ஸோ நம்ம மேலே பார்த்தா அதே மாதிரி தான், ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு கூட்டல் இல்லை எனக்கில்லை, வடக்கு கூட்டல் உண்டு வடக்குண்டு, வடக்கு கூட்டல் இல்லை வடக்கில்லை, பந்து கூட்டல் உண்டு பந்துண்டு, பந்து கூட்டல் இல்லை பந்தில்லை, பாட்டு கூட்டல் உண்டு பாட்டுண்டு, பாட்டு கூட்டல் இல்லை பாட்டில்லை. அடுத்ததாக சொற்களை இணைத்து புதிய சொற்களை அமைக்க. மேக்சிமம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஈஸி தான். எங்கே வல்லினம் மிகும் மிகாதுங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழை கூட்டல் காய் வாழைக்காய், குருவி கூட்டல் கூடு குருவிக்கூடு, விளையாட்டு கூட்டல் திடல் விளையாட்டு திடல், தயிர் கூட்டல் சோறு தயிர் சோறு, கொய்யா கூட்டல் பழம் கொய்யா பழம், விளையாட்டு கூட்டல் போட்டி விளையாட்டு போட்டி, அவரை கூட்டல் காய் அவரைக்காய். அடுத்ததா இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண் கூட்டல் அழகு கண் அழகு, கண் கூட்டல் உண்டு கண் உண்டு. ஸோ இந்த மாதிரி இதில் கண்டிப்பாக நீங்கள் என்னது வரும், அதாவது 2 சுழியா 3 சுழினா வருதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு அதை வந்துட்டு போடணும்.
மண் கூட்டல் அழகு மண் அழகு, மண் கூட்டல் உண்டு மண்ணுண்டு. விண் கூட்டல் அழகு விண் அழகு, விண் கூட்டல் உண்டு விண்ணுண்டு. பண் கூட்டல் அழகு பண் அழகு, பண் கூட்டல் உண்டு பண்ணுண்டு. அடுத்து பிரித்து விரிவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எண்களும் கவர் ஆகும். அடுத்து வந்துட்டு இந்த பொறுத்துகங்கிற மாதிரி ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அதாவது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க, பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. ஸோ அந்த இதுக்கும் உங்களுக்கு வந்துட்டு இந்த டாபிக் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இரு திணை அப்படிங்கிறத நம்ம 2 கூட்டல் திணை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். இந்த 2 அப்படிங்கிறதுக்கான தமிழ் எண் வந்துட்டு ஊங்கிறது தான். அப்போது இந்த இரண்டு திணைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த இரு திணைகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது உயர்திணையும் அக்ரிணையும். அடுத்ததாக பார்க்க போகிறது முத்தமிழ். முத்தமிழ் அப்படிங்கிறத நம்ம 3 கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். ஸோ 3 அப்படிங்கிறதுக்கான தமிழ் எழுத்து வந்துட்டு இதுதான். நம்மளுக்கு முத்தமிழ் அப்படிங்கிறது நமக்கு எதெல்லாம் சொல்லுவோம்னா இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இந்த மூன்றையும் நம்ம முத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா முப்பால். முப்பால்ங்கிறத 3 கூட்டல் பால் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். 3க்கான தமிழ் எண் பார்த்துக்கோங்க. முப்பால் அப்படிங்கிறது நம்ம அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததா நாற்றிசை. 4 கூட்டல் திசை நாற்றிசை. 4 அப்படிங்கிறதுக்கான தமிழ் எண் வந்துட்டு இதுதான். 4 திசை அப்படிங்கிறது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, இந்த நான்கையும் நாற்றிசை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஐந்திணை. ஐந்திணையை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா 5 கூட்டல் திணை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். 5 அப்படிங்கிறதுக்கான தமிழ் எண் வந்துட்டு இதுதான். ஐந்திணைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிஞ்சி திணை, முல்லை திணை, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மருதத்திணை, நெய்தல் திணை, பாலை திணை, இந்த 5 வகையான இதை வந்துட்டு நம்ம ஐந்திணைகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அறுசுவை. 6 கூட்டல் சுவை அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பிரிக்கணும். 6ங்கிறதுக்கான தமிழ் எண் வந்துட்டு சாவண்ணா மாதிரி இருக்கும். அறுசுவைகள் அப்படிங்கிறது நமக்கு இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, உவர்ப்பு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துவர்ப்பு. இதை வந்து நம்ம அறுசுவை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிரித்து பொருள் தருக அப்படிங்கிறது தான். நமக்கு 2 விதமான இதில் நம்ம பிரித்து அதை பொருள் பார்க்கும்போது நமக்கு வேற வேற மீனிங்கில் வந்துட்டு வரும். அந்த சொல்ல பிரிக்கிறத பொறுத்து அந்த பொருளும் என்னென்னா மாறுபடும். ஸோ அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ வருந்தாமரை அப்படிங்கக்கூடிய ஒரு இது இருக்குது. அதை எப்படியெல்லாம் பிரித்து எந்த மாதிரிலாம் பொருள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வருந்தாமரை, வரும் கூட்டல் தாமரை அப்படின்னு சொல்லி இதை நம்ம பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு வரும் தாமரை மலர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது வருகின்ற தாமரை மலர் அப்படின்னு சொல்லலாம். வருந்தாமரை அப்படிங்கிறத வருந்தா கூட்டல் மறை அப்படின்னு நம்ம பிரிக்கும் போது துன்புறாத மான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? துன்புறாத மான் அப்படிங்கிறது பொருள். மறை அப்படின்னா மான். அடுத்ததா வருந்தாமரைய வருந்து கூட்டல் ஆ கூட்டல் மறை அப்படின்னு நம்ம பிரிக்கும் போது துன்புறும் பசுவும் மானும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு பொருள், கஷ்டப்படக்கூடிய பசுவும் மானும் அப்படிங்கிற பொருளை வந்துட்டு தருது.
வருந்தாமரையை வரும் கூட்டல் தாம் கூட்டல் மறை அப்படின்னு நம்ம பிரித்தோம்னா வரும் தாவும் மான் அப்படிங்கிறது பொருள்படுது. வருந்தாமரையை வரும் கூட்டல் தாமர் கூட்டல் ஐ அப்படின்னு நம்ம பிரித்தோம் அப்படின்னா வருகின்ற மாலை அணிந்தவன் அப்படிங்கிற அணிந்தவரை, ஓகே, வருகின்ற மாலை அணிந்தவரை அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த பிரிக்கக்கூடிய அந்த சொற்களோட பொருளும் என்னென்னா மாறுபடும். ஸோ அதை தான் இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சந்திப்பிழை தான். ஸோ இதோட வந்துட்டு நம்மளோட பிரித்தெழுதுக கான்செப்ட் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி, அதாவது 2013ல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த டெஸ்ட்டில் பிரித்தெழுதுகளை என்னென்ன கேட்டிருக்காங்க, அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமா இல்லை சந்திப்பிழைக்கு போயிடலாமா அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடுத்த வீடியோ வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். Thank you.